போன தடவை விஜய் சைக்கிள்ல வரும்போது அப்படியே ஃபுல்லா ஃபேன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க பாருங்க. அந்த மாதிரியே விஷால் சைக்கிள்ல வர ட்ரை பண்ணாரு, பின்னாடி ஆனா ஒரு ஈக்காக்கா கூட வரல அப்படின்னு தான் கலாய்க்கிறாங்க அப்படின்றதுதான் போயிட்டு இருக்கு. இததான் டாக்ஸா போயிட்டு இருக்கு. கூட்டங்கள் சேர்ற இந்த ஒரு பல்கான இந்த கூட்டங்கள் இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு சேருமா அப்படின்றதுதான் நமக்கு தெரியவில்லை. நல்ல கருத்துக்கள் உள்ள படம் எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த கருத்துக்கள் நம்ம இளைஞர்களோட இப்பத்த அந்த வேவ்லென்த்துக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்த்துதான் எடுக்க வேண்டியதா இருக்கு. இங்க பாரு, இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு, நீ வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டனா வர முடியும், அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு ரெடியான்னு ஓப்பனா கேக்குறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். இந்த மீட்டோ மூமெண்ட்லாம் அது வந்ததுக்கு அப்புறம் இன்னும் வந்துட்டு ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ இல்ல ஒரு ஆர்டிஸ்டோ அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒன்னா ஓப்பனா கேக்குறதுக்கு கம்ப்ளீட்டா தயங்குறாங்க. ஏன்னா எதனாலும் வந்துருது. இப்போ வந்துட்டு பெண்கள் ஓப்பனா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எவ்வளவுமா, எவ்வளவு உண்டிய ரேட்டு, எவ்வளவு மணி நேரத்துக்கு அப்படின்னு பேசுறான். பல ஆட்டோக்காரமா இப்படிலாம் நிக்க கூடாதுமா, இதெல்லாம் வந்துட்டு இப்படி இல்ல, நீ சவாரி ஏறுன்னு கூப்பிடுறவன் இருக்கான். ஃபுட்டு டெலிவரிக்காரன் உட்பட அவன் ஆப்போசிட்லயே நின்று அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றான்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சமூக சீர்திருத்தவாதி டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா வரக்கூடிய சினிமா நட்சத்திரங்கள் வந்துட்டு பல்வேறு கதைகளை கொண்டு மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு எப்படி வந்து ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்?
அந்த காலத்திலயும் நிறைய நல்ல கருத்துக்கள் கொண்டு வர்றதுக்கு பல படங்கள் எடுக்கதாங்க செஞ்சாங்க. மக்களுக்கு நல்லபடியா நிச்சயமா ரீச் ஆயிருக்கு. அதையும் தாண்டி சில குற்ற பின்னணிகள் அங்கங்க நடக்கிறதெல்லாம் அது வேற விஷயம். ஆனா இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நல்ல கருத்துகள் கொடுக்கக்கூடிய சினிமா அப்படின்னு சில சினிமாக்கள் எடுக்கிறாங்க. ஆனா அப்படியே இளைஞர்கள்ட்ட ஆப்போசிட் ரியாக்ஷன், அதாவது எதை நல்ல கருத்தை எடுத்துக்கணுமோ எடுத்துக்கிறது கிடையாது, என்ன நெகட்டிவான கருத்து இருக்கோ அதை தான் வந்துட்டு எடுக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நம்ம அந்த என்ன படம் விக்ரமா, இந்த விக்ரம் படத்துல அவங்க சொல்ல வந்த ஆள் கருத்து என்னன்னா, இந்த போதைப் பொருள் எந்த அளவுக்கு வந்து நம்ம சமுதாயத்தை கெடுக்குதோ அதை எதிர்த்து எப்படி வந்துட்டு ஒரு குழு செயல்படுறாங்க, அதுவும் வந்துட்டு முன்னாள் எக்ஸ் சர்வீஸ் பீப்புள் அப்படின்றதுதான் மைய பொருள்.
விக்ரம்,
ஆனா அதிகமா ரீச் ஆனது யாரு சொல்லுங்க?
ரோலெக்ஸ்.
ரோலெக்ஸ். ஏன்னா அது எந்த அளவுக்கு அதிகமா ரீச் ஆயிருக்கு சொன்னா, வெறும் சாமானியன் வாயில இருந்து ரோலெக்ஸ் வந்தா பரவாயில்ல, நம்ம துணை முதல்வர் வாயில இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு பேரு வைக்கணும்னா ரோலெக்ஸ்ன்னு வைக்கிறாரு. அந்த அளவுக்கு நம்ம இளைஞர்களுக்கு எதெல்லாம் வந்து நெகட்டிவான கேரக்டர்ஸோ அதுதான் ரீச் ஆகுது, இதுதான் ஃபேன்சியா போயிட்டு இருக்கு. அதனால இந்த காலத்து திரைப்படங்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச சமுதாயத்துக்கு நல்ல கருத்துக்கள் தெரிவிக்குதுன்னா தெரிவிக்கிறதுக்கான முயற்சிகள் இருக்கு. ஒரு இன்னொரு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா மாமன்னன், அந்த படம் அதுல பல காணொலியில சொல்லியிருக்கேன், நீங்க கேட்டீங்கன்றதுக்காக நான் இதுலயும் சொல்றேன். அதுல என்ன ஒரு நல்ல கருத்து அப்படின்னா, சாதி ரீதியாக வேற்றுமை இருக்கக்கூடாது, நான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு அது ரீதியாக எந்த பிரிவினையும் கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுதான் அந்த ஒரு திரைப்பொருள்.
அந்த படம் பார்த்துட்டு இளைஞர்கள்லாம் கட் அவுட் யாருக்கு வைக்கிறாங்க பாத்தீங்கன்னா, ஃபஹத் ஃபாசலுக்கு வைக்கிறாங்க. அதாவது ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு இருந்தவனுக்கு ஒரு கட் அவுட் எல்லாம் வச்சு, அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு புது ட்ரெண்டே ஆயிருச்சுங்க. நல்லா அந்த கழுத்துல எலும்பு கூட எல்லாம் போட்டுட்டு, இல்ல கழுத்துல அந்த அது என்னது அது தேலா அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு, காதுல கடுக்கன் எல்லாம் போட்டுட்டு, நான் ஆண்ட பரம்பரைடான்னு மீசையை எடுத்து விட்டுட்டு, இந்த வாயில சிகரெட்டை வச்சுட்டு அப்படியே அந்த பைக்ல இருந்து அழகா ஹீரோயிசம் காட்டுறாங்களா? நம்ம இளைஞர்கள் முதல் மாதிரி இல்லைங்க, தலைமுறைகள் மாறிக்கிட்டு இருக்கு. நல்ல கருத்துக்கள் உள்ள படம் எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த கருத்துக்கள் நம்ம இளைஞர்களோட இப்பத்த அந்த வேவ்லென்த்துக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்த்துதான் எடுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நம்ம ஒண்ணு நினைக்க கடைசியில போய் சேர்றது கருத்துக்கள் பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒண்ணு போகுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா முக்காவாசி திரைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஜாதி பிரிவினையை நான் சுட்டி காட்டுறேன், மத பிரிவினையை சுட்டி காட்டுறேன்னு சொல்லிட்டு இறந்து புதைந்த விஷயங்களை திரும்ப திரும்ப அதை படமா எடுத்து சமுதாயத்துக்கு அதை கொடுத்துட்டு வந்து அதுவே பாத்தீங்கன்னா மக்களுக்கு ஞாபகப்படுத்துறாங்க. அதாவது எஜமான் வந்தாருன்னா எஜமான் காலடி மண் எடுத்துன்னு துண்டை எடுத்து அதை தோல்ல போட்டு நடந்து போறதெல்லாம் அது முடிஞ்ச கதைங்க. இப்பெல்லாம் ஓரளவு எல்லாமே வந்துட்டு வேற்றுமையில் ஒற்றுமைன்ற மாதிரி அந்த சாதி பாகுபாடு எல்லாம் பெருசா இல்லாம மூவ் ஆயிட்டு இருக்கு. அதையும் தாண்டி சில இடங்கள்ல வந்துட்டு சாதி பாகுபாடு இருக்கத்தான் செய்யுது, அதை நம்ம வந்துட்டு மறுக்கல. ஆனா திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்தக்கூடிய கதைகளா கொண்டு வந்து நான் நல்லது சொல்றேன்னு சொல்றதுனால நல்லது வரப்போறது இல்ல. மறந்து போனா மக்களுக்கு அதை ஞாபகம் தான் படுத்துறாங்க. அதனால சினிமான்றது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க நம்ம சமுதாயத்துல ஒரு நல்ல சீர்திருத்தம் கொண்டு வர்றதுக்கு. ஆனா அது கரெக்டா ஸ்ட்ராட்டஜிக்கா பிளான் பண்ணணும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே. சினிமா துறையில இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ விவாகரத்துன்றது சர்வசாதாரணமாக நடந்து வருகிறது மேம். இதே கிராமப்புறத்துல நடந்துச்சு அப்படின்னா, அது வந்து எப்படி பேசுவோன்றது எல்லாருக்குமே தெரியும். இத மட்டும் ஏன் சைலண்டா கடந்து செல்கிறார்?
நீங்க ஒண்ணுங்க, இப்ப கிராமப்புறத்துல விவாகரத்து நடந்தாலே எதுவும் பெரிய விஷயமா ஆகுறது இல்ல. சிட்டிலயும் அதேதான். நினைச்ச டைம்க்கு யாருனாலும் விவாகரத்து கொடுத்துக்கலாம், வெளியே வந்துடலான்ற மாதிரி எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குங்க. ஆனா என்னன்னா சினிமா துறையில நடக்கிறது வந்துட்டு நல்லா பெருசா தெரிய வருது. ஏன்னா அவங்க பிரபலம்ன்றதுனால அது அப்படியே அந்த வெட்ட வெளிச்சத்துக்கு வர்ற மாதிரி வந்து அது ஒரு பேசும் பொருளா ஆகுது அப்படின்றதா உண்மை. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில எப்பொழுதுமே இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள்ல வருது. முடிஞ்ச அளவுக்கு சகிப்புத்தன்மையோட பார்த்து இதுக்கு மேல எங்களால முடியவே இல்லை பிரியறோன்னு ஒரு முடிவு எடுக்கும் போது கூட அவங்க அவங்களுடைய மூதாதையர்களை ஃபாலோ பண்றாங்க. மூதாதையர்கள்னா நான் அவங்க குடும்ப வழி சொல்லல, அந்த திரையுலகம் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள உள்ள அந்த மூதாதையர்கள். அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய சீனியர் ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸ் இல்ல சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தைகள் இருந்திருக்கும், கருத்து வேறுபாடு, டிவோர்ஸ் பண்ணுவாங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிப்பாங்க, அவங்க மூலமாவும் வந்துட்டு குழந்தை பிறந்திருக்கும். இதெல்லாம் பார்த்து பார்த்துதான் இந்த திரையுலகில் உள்ள ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் பயணிக்கிறாங்க. ஒன்ஸ் அவங்க பிரபலம் ஆகும்போது அவங்களுக்கு அந்த கல்ச்சர் ஒண்ணும் பெருசா இருக்க போறது இல்லை. அதனால மைண்ட்ல அவங்களுக்கு ஒன்றும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. விவாகரத்துன்றது ஒரு பெரிய வருத்தம் தான் அப்படின்னாலும் அது நிச்சயமா அவங்க வாழ்க்கையை நெகட்டிவா மாத்த போறதே கிடையாது. ஆனா அவங்களுடைய விவாகரத்து நிச்சயமா பேசும் பொருளா இருக்கதான் செய்யுது. கிராமத்து மனிதர்கள் கொஞ்சம் என்ன ஒரு மாறுபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க சைடு ஏதாவது இந்த மாதிரி விவாகரத்துன்னு பேசும்போது கொஞ்சம் நிறைய மக்கள் கூடி சேர்ந்தா அதை வந்துட்டு சால்வ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதை வந்துட்டு எல்லா தரப்புலையும் நடந்தாலும் கிராமத்து சைட்ல முடிஞ்ச அளவுக்கு அந்த குடும்பம் வந்துட்டு சேரணும், பிரியக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு கலாச்சாரம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் இருக்கதான் செய்யுது. ஆனா நம்ம திரையுலகில அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் அவங்கள மீடியேட் பண்ண ட்ரை பண்ணாலும் அந்த தம்பதியர்களுடைய மனநிலையே எப்படின்னா, இதெல்லாம் என்ன சாதாரண விஷயம், நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துட்டேன், இதுக்கு மேல என்னால மேனேஜ் பண்ண முடியல, இந்த ஆளை வச்சுட்டு மேய்க்க முடியல அப்படின்றது ஈஸியா விலகிடுறாங்க. இன்னொன்னு நீங்க பாருங்க, இப்ப சாதாரண தம்பதியர்கள்னு வைங்க, அவங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு வருது, இல்ல ஏதாவது பொருளாதார பிரச்சனை வருது, இல்ல வந்துட்டு இந்த மாதிரி தாம்பத்திய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை, இல்ல மூணாவது மனிதர்கள்னால பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் காரணங்கள் நம்ம சொல்லலாம். ஆனா நம்ம சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா பாக்கணுங்க, நிறைய கிசுகிசா அவங்கள பத்தி வந்துகிட்டே இருக்கும். இப்போ குடும்பம் நடத்துற 2 பேரு ஒரு ஆணை பத்தி ஏதாவது இன்னொரு பொண்ணோட கனெக்ஷன் ஒரு மனைவிக்கு தெரிய வந்தாலோ, இல்ல அந்த மனைவி வந்துட்டு இன்னொரு ஆணோட ஏதோ ஒரு கனெக்ஷனு இல்லீகல் அஃபேர்னு ஒரு கணவனுக்கு ஒரு சின்ன அது ஒரு புரளியா கூட இருக்கலாம், அது தெரிய வந்தாலும் அவங்க பெரிய அளவுல இம்பாக்ட் ஆவாங்க. ஏன்னா என்னுடைய மனைவி இப்படி எல்லாம் வந்துட்டு பேர் வருது அப்படின்ட்டு. இது கிராமத்து வாழ்க்கைக்கு அது பெரிய விஷயங்க, அது ஒரு சின்ன விஷயத்த அவங்க ஈஸியா எடுத்துக்க முடியாது. ஆனா திரையுலகில உள்ளவங்களுக்கு நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்பவே தனுஷ் ஐஸ்வர்யா பத்தியே நம்ம எடுத்துக்கலாம். தனுஷ பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கிசுகிசுங்க. அப்போ என்னதான் அவங்க வந்துட்டு மீடியா இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கும் சரி ஒரு ஆணுக்கும் சரி தன்னுடைய பார்ட்னர் என்னதான் பெரிய பிரபலமா இருந்தாலும் கண்டினியூஸா அவங்கள பத்தி கிசுகிசு வந்துகிட்டே இருக்குன்னு வைங்க, ஒரு கட்டத்துல சீன் ஆயிடும். இதுவும் ஒரு காரணம் இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில நிறைய பேரு விவாகரத்து பண்றதுக்கு. ஏன்னா அவங்கள பத்தின பேசும் பொருள் அதிகமா வந்துகிட்டே இருக்கும். ஒரு இப்ப கிராமத்துல இருக்கிற தம்பதியர்ல யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணி கள்ளக்காதல்ல ஈடுபட்டா கூட பெருசா போய் ரீச் ஆகுறது இல்ல. ஆனா இங்க ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணி ஏதாவது மாட்டிக்கிறாங்க அப்படின்னா ஒரு பெரும் பேசும் பொருளா ஆகுது. அதுவே அவங்க தாம்பத்திய வாழ்க்கைய பாதிக்குது. கொஞ்சம் வருஷம் அப்படியே பல்ல கடிச்சு ஓட்ட ட்ரை பண்றாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல முடியல, பிரிஞ்சிடுறாங்க. இதுதாங்க நடக்குது திரைப்பட உலகுல. அதனால கொஞ்சம் நிறைய விவாகரத்து கேசஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ஓகே. நீங்க வந்துட்டு பல்வேறு திரைத்துறையினர் வந்து சந்திச்சிருப்பீங்க மேம். அவங்க கூறுவது என்னன்னா, ஒரு கிசுகிசுலே கூறுவது என்னன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற வார்த்தை வந்து நார்மலா எல்லா இடத்துலயும் பயன்படுத்துறாங்க. அதாவது சினிமா துறையை சேர்ந்தவங்களா. இது உண்மைதானே? அது சினிமா துறையில பொறுத்த வரைக்கும்?
முதல்ல ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு ஓப்பன் டாக் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நடிகை ஆகிறதுக்குன்னு ஆசைப்படுறதுக்கு யாராவது சென்னை வருவாங்க. அவங்க வந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு போட்டோ ஆல்பம் வச்சுதான் சுத்திட்டு இருப்பாங்க.
இந்த இந்த மாதிரி போட்டோ டிஃபரெண்ட் போசஸ்ல வச்சு சுத்திட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒரு பிஆர்ஓன்னு ஒருத்தர் வருவார். அந்த பிஆர்ஓ வந்துட்டு சில பெண்கள்கிட்ட எல்லாம் வந்துட்டு நேர்லயே கேட்பாருங்க, இங்க பாரு இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு, நீ வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டனா வர முடியும், அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு ரெடியான்னு ஓப்பனா கேட்கறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
ம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி நானே மத்த பெண்கள்கிட்ட இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அவங்க என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நான் அந்த இண்டஸ்ட்ரியில இல்லைனாலும் எனக்கு நிறைய அந்த பரிச்சயம் இருக்கு அப்படின்ட்டு. போக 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 சோசியல் நெட்வொர்க் வளர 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 அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு விஷயத்த ஓப்பனா பேசுறதுக்கு எல்லாமே பயந்துக்கிறாங்க. யார் எப்ப வந்துட்டு போட்டோ எடுத்து போட்டுருவாங்களோ. இப்ப மீட்டு மூமெண்ட்லாம் வந்தது பாருங்களேன், இந்த மீட்டு மூமெண்ட்லாம் அது வந்ததுக்கு அப்புறம் இன்னும் வந்துட்டு ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ இல்ல ஒரு ஆர்டிஸ்டோ அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒன்னா ஓப்பனா கேக்குறதுக்கு கம்ப்ளீட்டா தயங்குறாங்க.
ம்.
ஏன்னா எதனாலும் வந்துருது. இப்ப வந்துட்டு பெண்கள் ஓப்பனா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் இன்டைரக்டா சில விஷயம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேவரபிளா நடக்கல, அந்த ஒரு பொண்ணு பண்ணலைன்னா இன்டைரக்டா சில விஷயங்கள் வராம பிளாக் பண்றது, அவங்களுடைய முயற்சிகளை வீணடிக்கிறது, இத மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பண்ணி அந்த பெண்களை தன் வழியில எப்படியாவது விளைவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சினாரியோஸ் இன்னும் இருந்துட்டு தாங்க இருக்கு.
ம்.
பெண்கள் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயம் எல்லாம் முடிஞ்ச மாதிரி எல்லாம் தோணல. இன்னும் வந்துட்டு அங்க இங்கெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு, அதை கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். சில பெண்கள் வந்துட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு தன்னுடைய கனவை வந்துட்டு சாதிக்கணும்ட்டு போறாங்க. சில பெண்களை நான் எதுக்கு அப்படி என்ன இழந்துகிட்டு நான் இப்படி நடிக்கணும், நான் வேற தொழில் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு போனவங்களும் இருக்காங்க. அதனால இது எதுவுமே இல்லாததை யாருமே பேசலங்க. இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கிறது தான். அதனால இது கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் நல்ல நல்ல ஒரு ப்ரொடியூசர்ஸ், நல்ல கொஞ்சம் பிக் பேனர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவு எப்படின்னா வரக்கூடிய சில ஆர்டிஸ்டுகளே அவங்க மைண்ட் வந்துட்டு மியூச்சுவல் கன்சென்ட்லயே ஓகேன்ற மாதிரி தான் வராங்க.
ம்.
சில படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேனர்ஸ்ல எல்லாம் அந்த ஆக்டர் வந்துட்டு எனக்கு இந்த ஆக்ட்ரஸ் தான் வேணும் அப்படின்றாங்க. அவங்களுக்குள்ளேயே நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் எல்லா விதத்துலயுமே. யாரும் போய் தனிப்பட்ட ரீதியா அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்னு கேட்க போறது இல்ல. யாரு இதுல அதிகமா பாதிக்கப்படுவாங்கன்னா புதுசா என்டர் ஆறாங்க பாருங்களேன்.
ம்.
இப்ப புதுசா இந்த திரையுலகில என்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப புதுசுங்க. இந்த மாதிரி அதை பண்ணு இதை பண்ணுன்னு கேக்குறது. ஒரு லிமிட்டுக்கு மேல அச்சீவ் பண்ணவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த நடிகர்னா புடிச்சு போயிருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ரெகுலரா நடிச்சிருப்பாங்கங்க. அதனால இது ஒரு சாதாரண ஒரு விஷயமாவே ஆயிருச்சுங்க.
ம்.
அதனால இதுல மாற்றம் வந்துகிட்டு தான் இருக்கு, ஒரு முன்னேற்றம் வந்துகிட்டு தான் இருக்கு. போக போக இது கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்றத நம்புறேன். ஏன்னா பெண்கள் வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஷார்ப்பா ஆயிட்டு இருக்காங்க, விழிப்புணர்வா ஆயிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்படியே வந்துட்டு போயிட்டு இருக்கோம்னா சொல்ல முடியாதுங்க. ஆனா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கான்செப்ட்ல இருந்துட்டு தாங்க இருக்கு.
இல்ல அப்படி பண்ணாதான் அந்த வாய்ப்புன்றது கிடைக்குமா சினிமா துறையில?
எல்லாருக்குமே கிடையாது. தப்பான ஆட்கையில மாட்டாங்கன்னா அவங்க கதை முடிஞ்சது. கரெக்டான ஆட்கள் இருக்கதாங்க செய்யறாங்க. எல்லா ஒரு இண்டஸ்ட்ரியிலயும் நல்ல ஒரு இடமும் இருக்கு, கெட்ட ஒரு இதுவும் இருக்கு. இவங்களுக்கு வழி நடத்துற மக்கள் வந்துட்டு கரெக்டானவங்களா இருக்கணும்.
ம்.
புதுசா வர்றவங்க வந்துட்டு எங்க தப்பு பண்றாங்கன்னா அவங்களுக்கு வழி நடத்துறவங்க தப்பானவங்களா இருப்பாங்க. இல்லப்பா நீ போ, இந்த வாய்ப்பை எடுத்துக்கோ, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, இதை நீ பண்ணிட்டேன்னா லைஃப் பெருசாயிடும்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணியே சிலரை தள்ளக்கூடிய தப்பான நபர்களும் இருக்காங்க. அதே சமயத்துல சில நல்ல நபர்கள் அவங்களுக்கு கரெக்டான கான்டாக்ட்ஸ் இருக்கும். இல்லாம நல்ல டீசென்டான ரோல், டீசெண்டா அது போகலாம். அவங்க கிட்ட பேசி பாரு, ப்ராப்பர் ஆடிஷன் வைப்பாங்க. நல்லா பாருங்க, ப்ராப்பர் ஆடிஷன் வச்சு அந்த ஆடிஷன்ல அந்த பொண்ணு நல்லா மேட்ச் ஆறா அப்படின்னா அந்த பொண்ணுடைய திறமைக்காகவும் அழகுக்காகவும் எடுத்து எந்த ஒரு பாதகமும் இல்லாம அதை வெளிவந்த அந்த நடிகைகளும் எனக்கு தெரியும். நிறைய சீரியல் ஆர்டிஸ்டுகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தவறா போய் அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க, ரொம்ப ஜென்யூனா போய் வந்தவங்க எல்லாமும் எனக்கு அது தெரியும். எல்லாரும் கிடையாது, அது வழி நடத்துறவங்க யார்கிட்ட மாட்டுறாங்கன்றத பொறுத்து தாங்க. ஆனா அது இருக்கு.
பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க மேம்? குறிப்பா அந்த கேமரால காட்டும் பெண்களும் சரி, இல்ல நார்மல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெண்களும் சரி, எந்த மாதிரியான பிரச்சனைகளை டெய்லி வந்து அவங்க சந்திக்கிறாங்க?
இல்ல, எந்த மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க அப்படின்னு நீங்க கேக்குறதுக்கு பதிலா என்ன பிரச்சனைகள் அவங்க சந்திக்கல அப்படின்னு கேட்டா எனக்கு பதில் சொல்றது ஈஸி. ஏன்னா நான் சிம்பிளா இதுதான் அவங்க சந்திக்கலன்னு சொல்லிடுவேன். என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறாங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமா உங்களுக்கு பிரச்சனை தாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் பெண்களை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கேமராக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெண்களை பத்தி நம்ம அடுத்து பேசலாம்.
ம்.
பெண்கள்னும் போதே இப்ப அந்த நவீன காலத்தில் இப்ப அடுத்தபடி எடுத்து வச்சு முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. அப்போ முன்னேற விடாம இன்னொரு பெண்ணே பாத்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்தி அதை தடுக்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அது வந்துட்டு மிகப்பெரிய சவால்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஆணுடைய சப்போர்ட்டு ஒரு பெண்ணுக்கு நிச்சயமா தேவைப்படுதுங்க. கம்ப்ளீட்டா ஆணுடைய சப்போர்ட்டே இல்லாம ஒரு பெண்ணா ரொம்ப கஷ்டப்பட்டு பல சவால்கள் இது பண்ணிதான் மேல வரா. ஒண்ணும் இல்ல, ஒரு பொண்ணு வந்துட்டு இப்ப பஸ்லயோ அங்கேயோ எங்கேயோ டிராவல் பண்றானா கூட வாய்ப்பு கிடைச்சா எங்க வந்துட்டு உரசலாம் அந்த பொண்ணுன்னு பாத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ஒரு தனியார் தொலைக்காட்சி இப்போ சமீபத்துல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒண்ணு பண்ணாங்க.
ம்.
Midnight women safety experiment. அதாவது நடுராத்திரி ஒரு பெண் நம்மளுடைய தெருவில் நின்னால் அந்த பொண்ணு பாதுகாப்பா இருக்காளா அப்படின்ற, அதாவது ஒரு சின்ன சவால் நான் சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டா நான் சொல்றேன். அப்ப என்ன பண்றாங்க, அந்த சேனலுடைய ஸ்டாஃப் ஒருத்தரையே வந்துட்டு நிக்க வச்சு அவங்க கன்சர்ன்டோடவே நிக்க வைக்கிறாங்க. இது ரொம்ப டீசென்டான ட்ரெஸ் தான், ஓகேங்களா. அந்த சாரி அப்படி இப்படிலாம் இல்லாம நல்ல சுடிதார்.
ம்.
ஏன்னா அந்த டைமுக்கு சாரி போட்டு நின்னாதான் வேற மாதிரி ஆயிடுது இல்ல. நல்லா சுடிதார்லாம் போட்டு நின்னுட்டு இத்தனைக்கும் எங்கேயோ இருட்டுல போய் நிக்கல, எல்லாரும் நிக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்ல நிக்கிறாங்க. மிட் நைட்டு ஒரு 1 மணி இருக்கும், ஒரு 2 மணி இருக்குங்க. அந்த கிளிப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடி போயிடுவீங்க.
ம்.
ஒரு பொண்ணுடைய அது அந்த என்ன மாதிரி சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றாங்கன்னு தெரியணுங்க. வரவன் ஒவ்வொருத்தனுடைய பார்வையே எப்படின்னா கீழ இருந்து மேல அவ்வளவு தவறா இருக்குங்க. அதையும் மீறி வரவன் வந்துட்டு என்னம்மா உன்னுடைய எவ்வளவுமா, எவ்வளவு உன்னுடைய ரேட்டு, எவ்வளவு மணி நேரத்துக்கு அப்படின்னு பேசுறான். பல ஆட்டோக்காரமா இப்படிலாம் நிக்க கூடாதம்மா, இதெல்லாம் வந்துட்டு இப்படி இல்ல, நீ சவாரி ஏறுன்னு கூப்பிடுறவன் இருக்கான்.
ஃபுட்டு டெலிவரிக்காரன் உட்பட அவன் ஆப்போசிட்லயே நின்று அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றான். பத்தாவதுக்கு அந்த பொண்ணு நின்னுட்டு இருக்குதுன்னா அந்த பொண்ணு நின்று இருக்கிற பிளாட்ஃபார்ம்லயே ஒருத்தன் வந்துட்டான். அது அந்த காணொலி பார்க்கும்போது எங்களுக்கு எல்லாம் ஷாக் ஆயிடுச்சு. எங்க அவன் கையகையே பொண்ணு மேல வச்சிருவானான்ட்டு எப்படி எப்படியோ சுத்தி சுத்தி வரான், பேசுறான், என்னோட வாமான்றான், அப்படி பண்றான், கையை பிடிச்சி இழுக்காத குறை. அப்புறம் அந்த டீம் வந்து அதை துரத்தி விட்டாங்க. இதை நான் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப வந்துட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு ஏதாவது ஒரு ஆண் மேல ஏதாவது ஒரு குறை சொன்னா அந்த சமுதாயம் அடுத்த நிமிஷம் அந்த பெண் மேல என்ன குறை சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆணுடைய காம உணர்ச்சியை இச்சையை நீ தூண்டுற அளவுக்கு நடந்துக்கிற, உன்னுடைய ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கு, உன்னுடைய பிஹேவியர் எப்படி இருக்கு, இதுதாங்க ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. நீ இந்த டைம்க்கு எதுக்கு வெளியே போறேன்னு. அந்த பொண்ணு டீசெண்டா ட்ரெஸ் பண்ணியிருக்கு, இருட்டுல நிக்கல, எல்லாரும் நிக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பப்ளிக் பிளேஸ் பஸ் ஸ்டாப்ல தான் நிக்குது. ஆனா அங்க கிராஸ் பண்ணவன்ல ஒருத்தன் கூட நல்ல பார்வையா கிடையாது. அப்ப அது பொண்ணுடைய தப்புங்களா? இத நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு பொண்ணுன்னா அவ பொண்ணுதாங்க. பொண்ணை வந்துட்டு போதை பொருளாவும் இல்ல வந்துட்டு ஒரு செக்ஸ் டாயாவும் இல்ல வந்துட்டு இது ஒரு அழகு பொருள் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய மனிதர்கள் நம்ம சமுதாயத்துல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. நம்ம சமுதாய கட்டமைப்பை மாறணும் அப்படின்னு தான் எப்பொழுதுமே சொல்லிட்டு இருப்பேன். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பல பெண்கள் பல சவால்கள் சந்திச்சு கொண்டு இருக்கும் போது கேமரா முன்னாடி ஒரு பெண் உட்கார்ந்துட்டு இருக்கான்னு வைங்க. இப்போ ஒருத்தன் ஒரு பொண்ணை ஒரு தடவை பார்க்கலாம், ஓகே, ஒரு பொண்ணு இங்க நின்னுட்டு இருக்கான்னா ஒருத்தன் கண்ணுல படுறான்னு வைங்க. கேமரா முன்னாடி அந்த பொண்ணு 1000 பேத்துக்கு, ஏன் 1,00,000 பேத்துக்கு, 1 கோடி பேத்துக்கு தெரிவா. அவனுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அவன் சிந்தனை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அவன் கிளப்பி விடுற காசிப்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அவ்வளவையும் சந்திச்சு தன்னுடைய பர்சனல் வாழ்க்கையையும் அந்த பொண்ணு கொண்டு போகணும். பர்சனல் லைஃப்ல கூட வந்துட்டு என்னதான் பொண்ணு வந்துட்டு சாதிச்சாலும் கூட வந்துட்டு ஒரு ஆண் துணைன்னு இருந்தா அவனுக்கு ஒரு இது இருந்துகிட்டே இருக்கும். யோ இவ பொண்ணு, இவ இங்க இந்த டைம்க்கு போறா வரா, எப்படி வரா, யாரோட பழகுறா, பேசுறா. அந்த பொண்ணுனாலே ஒரு அன்செக்யூர்ட் ஜோன் மாதிரியே இருந்துகிட்டு வருதுங்க. அது நார்மலா நான் வீட்டுல இருக்கேன், இல்ல நான் ஏதோ ஒர்க் பண்ணேன், போனேன், சாப்பிட்டேன், தூங்குனேன்ற பெண்களுக்கு இருக்கக்கூடிய சவால்களை விட நிறைய சாதிக்கணும் அப்படின்னு சமுதாயத்துல பொது வாழ்க்கையில நிக்கிறாங்க பாருங்களேன். அதுவும் இந்த கேமரா முன்னாடி நின்றுக்கிற பிரபலங்கள் எல்லாருமே சந்திக்கக்கூடிய சவால்கள் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. இந்த நிலைமை மாறும். பெண்கள் முன்னேற்றம் அடைய அடைய அப்படியே அந்த ஃபேஸ் வளர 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 இது வந்துட்டு நிச்சயமா இந்த மாற்றங்கள் வரதா செய்யும்.
இப்ப பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களை வந்து பின்பற்றுவதாக வந்துட்டு புரட்சி தளபதி விஷால் என்றவர் பாத்தீங்கன்னா பின்பற்றுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பரவலா வந்து பேசப்பட்டு வருகிறது மேம். உங்க கருத்து என்ன?
அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஒரு வேளை இப்படி இருக்கும், இவர் அரசியல் இறங்கிட்டாரு, விஷாலும் வந்துட்டு அரசியல் இறங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க, இதை தான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுலயும் ஓட்டு போடும்போது இந்த போன தடவை விஜய் சைக்கிள்ல வரும்போது அப்படியே ஃபுல்லா ஃபேன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க பாருங்க. அந்த மாதிரியே விஷால் சைக்கிள்ல வர ட்ரை பண்ணாரு, பின்னாடி ஆனா ஒரு ஈக்காக்கா கூட வரல அப்படின்னு தான் கலாய்க்கிறாங்க அப்படின்றதுதான் போயிட்டு இருக்கு. இததான் டாக்ஸா போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே பிரபலங்கள் தாங்க. இவங்க ஒவ்வொரு தடவையும் மீட்டிங் வைக்கும்போது கூட்டம் கூட தான் செய்யும். ஏதாவது வந்துட்டு நான் பொதுநல சேவை பண்றேன்னு போது கூட்டம் சேரதா செய்யும். கூட்டங்கள் சேர்ற இந்த ஒரு பல்கான இந்த கூட்டங்கள் இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு சேருமா அப்படின்றதுதான் நமக்கு தெரியவில்லை. காம்படிஷன் ஹெவியா இருக்கு. ஆனா நிச்சயமா விஷால் விஜய் அப்படின்னும் போது இவங்க நடிகர்கள்ன்ற மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் இன்னொரு ஸ்டைல கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை தானேங்க. யாராவது ஒருத்தர் நல்லா முன்னேற்றம் வராங்கன்னா அவங்க ஸ்டைல ஃபாலோ பண்ணி முன்னேறணும்னு நினைக்கிறது தப்பு இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம், மக்கள் எல்லாம் கூடுறாங்க, ஓட்டு போடுற கூடுவாங்களா இல்லையான்றது 2026 தாங்க நமக்கு தெரியும்.
பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேம்.
நன்றி.